இந்த கூட்டத்தை பார்க்கும்போது எனக்கு ஏதோ லிரிக்கிஸ்டில் நா முத்துக்குமார் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதில் முதல் விஷயமா முத்துக்குமாரை சினிமாவில் அறிமுகப்படுத்திய என்னுடைய அண்ணன் சீமான் அவர்களுக்கு முதல் நன்றி. எனக்கும் அறிமுகப்படுத்தினதே சீமான் அண்ணன் தான்.
என்னை திரையுலகில் வீடை திரைப்படம் மூலம் அறிமுகப்படுத்தி அந்த திரைப்படத்தின் இசையமைப்பாளர் தேனிசை தென்றல் தேவா அவர்களிடம் என்னுடைய கவிதை வரிகளை எல்லாம் படித்து காட்டி தன்னுடைய அவர் இயக்கிய முதல் படம் வெளிவருவதற்கு முன்பாகவே கிட்டத்தட்ட ஒரு அறுபது படங்களுக்கு தேவா அவர்கள் என்னை பாடல் எழுத வைத்தார். அதற்கெல்லாம் காரணமாக இருந்த அண்ணன் எங்களுடைய அண்ணன் சீமான் அவர்கள் கரங்களால் இந்த விருதை பெற்றிருக்கிறேன்.